guru vakra peyarchi palan. ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நான்கு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை நூற்றி பதினாறு நாட்கள் வக்ரகதியில் செயல்பட போகிறார். குரு பகவான் தன்னுடைய சுற்றுவட்ட பாதையில் பின்னோக்கி செல்லக்கூடிய மாய தோற்றம்தான் இந்த குரு வக்ரம். இந்த குரு வக்ரம் அப்படிங்கிறது என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும்? உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னாதிபதி நல்ல ஒரு சுப தொடர்போடு இருந்து நடக்கக்கூடிய தசை நல்ல தசையாக இருந்தால், அதாவது யோக தசையாக இருந்தால் இந்த குரு வக்ர காலங்களில் உங்களுக்கு கெடு பலன்களை கொடுக்காது. அதே உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னாதிபதி வலு குறைந்திருந்தால், லக்னாதிபதியை பொறுத்த வரைக்கும் ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களை மறையக்கூடாது, சிறிய பாதிப்புகளை கொடுக்கும். அது கூட பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. அது என்ன மாதிரியான பாதிப்புகளை கொடுக்கும் அப்படின்னாக்கா பொருளாதார தட்டுப்பாடு, பண வரவு கொஞ்சம் தடைபெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய பார்வை பலன்களாக ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை. ஐந்தாம் பார்வை வந்து கன்னி ராசியையும், ஏழாம் பார்வை வந்து விருச்சிக ராசியையும், ஒன்பதாம் பார்வை மகர ராசியும் பார்வையிடுகிறார். குரு பகவான் நேர்கதியில் செல்லக்கூடிய பார்வையின் பலனுக்கும் அதே வக்ரகதியில் செல்லக்கூடிய பார்வையின் பலனுக்கும் வித்தியாசம் உண்டு. பனிரெண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் உடைப்பட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். இந்த வீடியோ முதல் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். துலாம் ராசி, சுவாதி நட்சத்திரம். இது ராகுவோட நட்சத்திரம். இந்த ராகுவோட நட்சத்திரம் நான்கு பாதங்கள் கொண்டது. தசா காலங்கள் வந்து பதினெட்டு வருடம். பதினெட்டு வருடங்கள் தசாபுத்தி இருப்பு இருக்கிறதுனால நான் பதினான்கு வருடங்கள் தசாபுத்தி இருப்புக்களாக என்னோட கணக்குப்படி எடுத்துக்கிறேன். ஒரு சில பேருக்கு வந்து சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நான்கு வருடங்கள் தசாபுத்தி இருக்கும். இப்போ நான்கு வருடம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து இருபது வயசுலேயே வந்து குரு தசை முடிஞ்சிடும். அதன் பிறகு இருபது வயசுக்கு மேலே சனி தசை ஆரம்பிச்சிடும். பதினான்கு வருடங்கள் தசாபுத்தி இருப்பு இருக்கக்கூடிய நபர்களுக்கு முப்பது வயசு வரைக்கும் குரு தசை நடப்பில் வரும். அதனால முப்பது வயசு வரைக்கும் நான் குரு தசை நடப்பில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன தசை நடக்குதோ அதை நீங்கள் எடுத்துக்கங்க. படிக்கக்கூடிய காலங்களில் இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இருபத்தி ஒரு வயசு வரைக்கும் இருக்கிறீங்கன்னு வச்சுங்களேன். இப்போ குரு வக்ர காலங்கள் அப்படிங்கிறது பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. ராகு தசை எங்கேருந்து தசை பண்ணாலும் சரி உங்களுக்கு சிறப்பான யோகத்தை கொடுத்துரும். சனி வக்ர காலங்களோ குரு வக்ர காலங்களோ பெரிய கெடு பலன்களை கொடுக்காது. ஆனால் சனி பயிற்சியோ குரு பயிற்சியோ உங்களுக்கு கெடு பலன்களை கொடுக்குமே தவிர வக்ர காலங்கள் பெருசாக கொடுக்காது. லவ் சம்மந்தப்பட்ட நபர்கள், அது மட்டும் இல்லாமல் கெட்ட பழக்க வழக்கங்கள் இருக்கக்கூடிய நபர்கள், அது எந்த வயது காலகட்டத்தில் இருந்தாலும் சரி, இந்த குரு வக்கர காலங்கள் அப்படிங்கிறது கெடு பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ இருபத்தி ஒரு வயசுக்கு மேலே இப்போ வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, மேல் படிப்புக்காக நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னாக்கா இந்த குரு வக்கர காலங்கள் கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா மூணாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் இந்த குரு பகவான். இது வந்து அவயோக கிரகம் அப்படின்னு சொல்லணும். இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் இப்போ குரு தசையில் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா நிறைய பிரச்சனைகளை கண்டிப்பாக கொடுத்துருக்கும் இது வரைக்கும் மனசு ரீதியாக. ஏன்னா எட்டாம் இடத்துக்கு வந்து குரு மறையுது கோச்சார ரீதியாக. உங்கள் சுய ஜாதகத்தில் எங்க இருந்து தசை பண்ணாலும் சரி, முதல் பத்து வருடம் அப்படிங்கிறது குருவுடைய தசையில ஒரு நல்ல பலன்களை கண்டிப்பாக கொடுத்துரும். என்ன ஆதிபத்தியம் வாங்கியிருந்தாலும் இளம் வயது காலகட்டத்தில் வரக்கூடிய குரு தசை அப்படிங்கிறது முதல் பத்து வருடங்கள் நன்மையை செய்துவிடும். அதன் பிறகு வரக்கூடிய ஆறு வருடங்கள் உங்களுக்கு எந்த வயசுல இருந்தாலும் சரி, நீங்க வந்து பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடங்கள் இருக்கு இல்லையா, அந்த ஆறு வருடத்துல வரக்கூடிய நபர்களுக்கு நீங்க எந்த வயதுல இருந்தாலும் சரி, இப்ப வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்றீங்க அப்படின்னாக்கா வேலை வாய்ப்புகளை கொடுத்துரும். இருபது வயசுக்கு மேல ஒரு முப்பது வயசுக்குள்ள இருக்கக்கூடிய நபர்கள் இப்போ வேலை வாய்ப்புக்காக நீங்க ட்ரை பண்ணக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னாக்கா வேலை வாய்ப்புகளை கொடுத்துரும். புதிய வேலை வாய்ப்புகளாக இருந்தாலும் சரி, ஏற்கனவே வேலை பார்க்குறேன், எனக்கு சரியான சம்பளம் இல்லை, பிடிச்சமான ஒரு வேலை கிடைக்கல அப்படின்னாக்கா பிடிச்சமான வேலையை இந்த காலகட்டங்களை அமைச்சுக்கலாம். குரு நல்லா இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். நீங்க எட்டாம் இடத்துல குரு வக்கரமாகிறது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கும். வேலை ரீதியா, பொருளாதார ரீதியா உங்களுக்கு அது இல்லாத வேலை செய்யக்கூடிய இடங்களில் நெருக்கடிகள் இருந்துச்சுனாக்கா அந்த நெருக்கடிகள் மாறும். திருமணத்துக்காக முயற்சி பண்றீங்கன்னு வச்சுங்களா, இப்போ இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசுக்கு மேலே திருமணம் நடக்கணும் அப்படின்னு முயற்சி பண்றீங்க அப்படின்னாக்கா உங்க சுய ஜாதகத்துல குரு வக்கரமாக இருந்தால் மட்டுமே இந்த இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசுல இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமணம் நடக்கும். இது வந்து சனி தசையில ஒரு சில பேர் இருந்தா கூட, இப்ப இருபது வயசுக்கு மேல சனி தசை நடக்குது அப்படின்னா கூட இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு குரு உங்க சுய ஜாதகத்துல வக்கரமாக இருந்தால் மட்டுமே உங்களுக்கு வந்து இந்த காலகட்டங்களில் திருமணம் கண்டிப்பா கைகூடும். குரு வக்கரமாக இல்லை அப்படின்னாக்கா இப்ப குரு தசை நடக்குது இல்லை சனி தசை நடக்குது, எதுவாக இருந்தாலும் சரி திருமணம் கொஞ்சம் தள்ளி போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா குரு பலம் இல்லை அப்படிங்கிறதுனால மட்டும் இல்லை, இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் குரு பலம் பெருசா தேவைப்படாது. ராசிக்கு உங்க லக்னத்துக்கு உங்க சுய ஜாதகத்துல என்ன தசை நடக்குதோ, சுவாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய கிரகம் குரு பகவான். ஏன்னா திருமணம் பண்ணக்கூடிய டைம் அப்படின்னாக்கா இருபத்தி ஒரு வயசுக்கு மேலே பண்ணுவீங்கன்னாக்கா இப்போ இருபத்தி ஒன்று டு முப்பதுக்குள்ள அப்படின்னாக்கா லேட்டானா கூட ஒரு முப்பது வயசு வரைக்கும் போகும். இப்போ அந்த குரு தசை தான் நடக்கும் இவங்களுக்கு. இல்லை சனி தசை நடந்தா கூட சனி தசையும் பெருசாக கெடுபலன்களை பண்ணாது. ஏன்னா இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் சனி தசை அப்படிங்கிறது நல்ல பலன்களை கொடுத்துரும். ஆனால் கோச்சாரத்துல குரு பகவான் எட்டாம் இடத்துல மறையும் போது இப்ப திருமண தடைகள் அதிகமாக உண்டு. உங்க சுய ஜாதகத்துல வக்கரமா இருந்துச்சுனாக்கா திருமண வாய்ப்புகள் கன்ஃபார்மா உண்டு உங்களுக்கு. திருமணமாகி பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்கள், இப்ப திருமணம் ஆயிடுச்சு, பிரச்சனை நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வராங்க, எங்களால முடியல, ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டோம், இப்போ வந்து சேரத்துக்கு உண்டான காலமா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா சேர்ந்து வாழறதுக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். அப்படிங்கிறது உங்களுக்கு சேர்ந்து வாழக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். இது எப்படி கொடுக்கும் அப்படின்னாக்கா, எப்படி சுய ஜாதகத்துல எப்படி இருக்கணும் அப்படின்னாக்கா, ரெண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் பாதிக்கப்படாமல் இருந்தால் உங்களுக்கு உடனடியான திருமணம் சேர்ந்து வாழறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது ஒரு சின்ன இடைவெளி தான். இந்த இடைவெளியில வந்து ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை இந்த குரு பகவான் கொடுக்கும்.
உடனே சேர்ந்து வாரத்துக்கு உண்டான வாய்ப்புகளை இந்த வக்கர காலங்களை கொடுக்கும். அதே ரெண்டாம் இடமும் ஏழாம் இடமும் பாதிக்கப்பட்டிருந்தால் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிக்க முடியாம நிறைய மன உளைச்சல்களை கொடுத்து பிரியக்கூடிய சூழ்நிலைகளை இந்த குரு வக்கர காலங்கள் கொடுக்கும். இப்போ டைவர்ஸ்க்காக அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னாக்கா இந்த நேரங்களில் இந்த டைவர்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும், இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணத்தை அமைச்சிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த குரு வக்கர காலங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா சனி பகவான் வக்கரமாக இருக்கிறத கணக்கில் எடுத்துக்கணும். ஏன்னா ராஜகிரகம் சொல்லக்கூடியவர், உங்க ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடியவர், ஐந்தாம் இடத்துல வக்கரம், பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல வக்கரம். என்னதான் இருந்தாலும் அவர் வந்து இந்த சனி பகவான் வந்து உங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் குரு வக்கர காலங்களில் நல்ல ஒரு பலன்களை அனுபவிக்க முடியும். இப்போ முதல் திருமணமே நடக்கலை, இருபத்தேழு வயசாகுது, இருபத்தெட்டு வயசாகுது, எனக்கு திருமணம் ஆகலை, இல்லை முப்பது வயசாகுது திருமணம் ஆகலை அப்படின்னாக்கா சுய ஜாதகத்துல குரு ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள்ல மறைஞ்சிருந்து வக்கரமா இருந்தாலோ, இல்லை ராகு கேதுக்களுடன் சேர்ந்திருந்தாலோ, சூரியனோட போய் அசங்கமாகி இருந்தாலோ, இந்த நேரங்கள்ல தசை நடத்தினாலும் சரி, இல்லை சனி தசையா இருந்தாலும் சரி, உங்களுக்கு திருமண யோகத்தை கொடுக்கும். ஏன்னா உங்க சுய ஜாதகத்துல வக்கரமா இருக்கிறதுனாலதான் இவ்வளவு லேட் ஆச்சு. லேட் ஆகிறதுக்கான காரணமே இந்த குரு சரியில்லாததுனால தான். இப்போ வக்கரமாகக்கூடிய காலம், சுக்கிரனோட வீட்டுல வக்கரமாகக்கூடிய காலத்துல உங்களுக்கு திருமண வாய்ப்புகளை உறுதியா கொடுத்துரும். முப்பது வயசுக்கு மேல நாற்பத்தி ஒன்பது வயசு வரைக்கும் சனி தசை. இப்ப சனி தசை நடக்கக்கூடிய நபர்கள் உங்க சுய ஜாதகத்துல சனி பகவான் எங்க இருந்தாலும் சரி, கோச்சாரத்துல வந்து ஐந்தாம் இடத்துல இருந்து வக்கரமாகி இருக்கிறார் சனீஸ்வர பகவான், எட்டாம் இடத்துல வந்து குரு பகவான், ரெண்டு ராஜ கிரகங்கள். இப்ப சனி பகவான் வக்கரமாகிறது நல்லதான்னு கேட்டீங்கன்னாக்கா நல்லது இல்லை உங்க ராசிக்கும் உங்க லக்னத்துக்கும். குரு பகவான் வக்கரமாகிறது நல்லதான்னு கேட்டீங்கன்னாக்கா நல்ல ஒரு மாற்றங்களை கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ சனி தசையால பாதிக்கப்பட்டிருப்பீங்க, இப்போ வந்து கடன் பிரச்சனையில் இருப்பீங்க. எந்த வயது காலகட்டத்தில் சனி பகவான் தசை நடந்தாலும் சரி, கடன் பிரச்சனை இருந்துச்சுனாக்கா கடன் பிரச்சனை தீரும். சுப விசேஷங்களை அதிகமாக ஏற்படுத்தும் இந்த குரு பகவான் குரு வக்கர காலங்களில். ஏன்னா விரயத்தை வந்து குரு பகவான் பார்க்கறது சுப செலவுகள் அதிகமாக உண்டு. கேது பகவான் வந்து நிறைய செலவுகள், வீண் செலவுகள்லாம் கொடுத்துருக்கும். இப்போ உங்களுக்கு வந்து அந்த குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால சுப செலவுகளாகும், வக்ர பார்வை இருக்கிறதுனால சுப செலவுகளாக மாறும், சுப விரயங்களாக மாறும். ஒரு சில பேருக்கு வந்து சனி தசையில வீடு கட்டக்கூடிய அமைப்பு கொடுத்துருக்கும். இப்போ தடையா இருந்திருக்கு இல்லையா, அந்த தடைகள்லாம் மாறும். கடன் கேட்டிருப்பீங்க, அந்த கடன் கிடைச்சிருக்காது. லோன் கேட்டிருப்பீங்க, அந்த லோன் கிடைச்சிருக்காது. இப்போ இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். நீங்க நினைக்கிறதெல்லாம் நடக்குது அப்படின்னாக்கா அந்த சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார். ஒரு சிலர் வந்து தொழில் மாற்றணும்னு நினச்சிருப்பீங்க, அந்த இடம் மாற்றணும்னு நினச்சிருப்பீங்க, நிறைய தடைகளாக இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் இந்த காலகட்டங்களில் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு இடத்த மாற்றலாம், ஒரு தொழிலை மாற்றலாம். ஆனால் சனி தசை அப்படிங்கிறது உங்கள் லக்கணத்துக்கு அவயோகராக வந்தால் மட்டுமே நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணுங்கள். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு துலா லக்னமாக வந்தீங்கன்னாக்கா நீங்கள் இந்த காலகட்டங்களில் மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. இடமாற்றங்கள், அரசியல்வாதிக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம் இந்த காலகட்டங்களில் கிடைக்கும்.
வேலை செய்யக்கூடிய நபர்கள் இப்போ வந்து மாச சம்பளத்தில் இருக்கிறீங்க, ப்ரொமோஷன் கிடைக்கலாம், ப்ரொமோஷன் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். இந்த நேரங்களில் நீங்கள் கேட்ட இடத்துக்கு இடம் மாற்றங்கள் கிடைக்கும். நல்ல ஒரு மாற்றம் அப்படின்னு சொல்லலாம் குருவுடைய வக்கர காலங்கள் அப்படிங்கிறது. மூணாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் சொல்லக்கூடிய கிரகம் எட்டாம் இடத்துல மறைஞ்சாலே விபரீத ராஜயோகத்தை கொடுக்கும், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கும். இன்னும் வக்கரமாகுதுன்னு வச்சுங்களேன், அதனோட பார்வை ரெண்டாம் இடத்துக்கு இருக்கு, பொருளாதார வளர்ச்சி கொடுக்கும், வண்டி வாகன சேர்க்கை கொடுக்கும். சனி தசை தான் நிறைய கஷ்டப்பட்டு வர திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. ஒரு சில பேருக்கு வந்து ஷேர் மார்க்கெட்லாம் பண்றீங்க இல்லையா, அதெல்லாம் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு குரு வக்கர காலங்களில் கொடுக்கும். நாற்பத்தி ஒன்பது வயசுக்கு மேலே அறுபத்தி ஆறு வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் தசை நடக்கக்கூடிய நபர்கள் ராசிக்கு விரையாதிபதி தசை, பாகிஸ்தானாதிபதி தசை, இந்த தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு குரு வக்கர காலங்களை பற்றி நீங்கள் கவலையப்பட தேவையில்ல. நல்ல வளர்ச்சிகள் உண்டு, பொருளாதார வளர்ச்சிகள் உண்டு, வண்டி வாகன சேர்க்கை உண்டு. உங்கள் சுய ஜாதகத்தில் வந்து புதன் தசையால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு, நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபர்களுக்கு, இப்போ நிறைய கஷ்டப்பட்டுன்னு வரீங்க அப்படின்னாக்கா, இப்போ சுயத்தொழில் பாதிப்பாக இருந்தாலும் சரி, இல்லை நிறைய கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, உடனடியாக தீரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இந்த துளாராசியில் இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பாகிஸ்தானாதிபதி தசை, இப்போ சொத்து வர்றதெல்லாம் இந்த காலகட்டங்களில் வரும். இடம் வாங்கி போடுறதெல்லாம் இந்த குரு வக்கர காலங்களை பண்ணலாம், இடமாற்றங்களை பண்ணலாம், ப்ரொமோஷன் வேலை செய்யக்கூடிய இடங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. தொழில் ரீதியாக உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் உண்டு. கடன் பிரச்சனைகளை தீரும். குறிப்பாக பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்கலாம். இந்த டைமில் கணவன் மனைவிக்குள்ள இந்த கருத்து வேறுபாடுகள், பசங்களுக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், உங்களுடைய தசை அப்படிங்கிறது, இந்த புதன் தசை அப்படிங்கிறது, விரையாதிபதி தசை அப்படிங்கிறது பசங்களோட வளர்ச்சி நல்லா இருக்கு. இந்த காலகட்டங்களில் நீங்கள் வந்து திருமணம் பண்ணி பார்க்கணும்னு நினச்சிருப்பீங்க. பசங்களுக்கு இது வரைக்கும் திருமணமே கூடி வந்திருக்காது இல்லையா, அந்த திருமணம் இந்த காலகட்டங்களில் கூடி வரும். சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். வீடு கட்டக்கூடியது, வீடு வாங்கக்கூடியது, பிளாட் வாங்கக்கூடியது, ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி சேர்க்கை இந்த புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கொடுக்கும். அறுபத்தி ஆறு வயசுக்கு மேலே எழுபத்தி மூணு வயசு வரைக்கும் கேது தசை. கேது தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் வந்து குருவுடைய வீட்டில் இருந்து, அதாவது மீன ராசியிலையோ இல்லை வந்து தனுசு ராசியிலையோ இந்த இரண்டு இடங்கள்ல கேது பகவான் இருந்து தசை நடத்துச்சுனாக்கா உடல் நல ரீதியாக கொஞ்சம் பாதிக்கப்படும். உணவு பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னாக்கா உடல் நலத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இதில் மட்டும்தான், ஏன்னா ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் ருணரோக சத்ருஸ்தான வம்பு வழக்குகளை சொல்லக்கூடிய இடம். இந்த இடத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் நெகட்டிவாக இருக்கக்கூடிய பாதிப்புகள் கொஞ்சம் நெகட்டிவாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது மீன ராசியில கேது பகவான் இருந்து தசை நடத்துச்சுனாக்கா, தனுசு ராசியில கேது பகவான் இருந்து தசை நடத்துச்சுனாக்கா, ரெண்டு இடத்துல மட்டும்தான். மற்ற எந்த இடத்துல இருந்து உங்க சுய ஜாதகத்துல தசை பண்ணாலும் உங்களுக்கு இந்த குரு வக்கர காலங்கள் அப்படிங்கிறது பெரிய பாதிப்புகளை கொடுக்காது, நல்ல ஒரு முன்னேற்றத்தை தான் கொடுக்கும். உங்க சுய ஜாதகத்துல என்ன ஆதிபத்தியம் வாங்கியிருக்கோ அது சார்ந்து முன்னேற்றங்களை இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். எழுபத்தி மூணு வயசுல இருந்து தொண்ணூத்தி மூணு வயசு வரைக்கும் சுக்கரதசை.
இந்த சுக்கிர தசை எந்த வயது காலகட்டத்தில் வந்தாலும் சரி, ஒரு சில பேருக்கு முன்ன வரலாம், எழுபது வயசு அந்த மாதிரியான காலகட்டங்களில் கூட சுக்கிர தசை வரலாம். என்னோட கணக்குப்படி நான் ராகு தசை வந்து பதினாலு வருடங்கள் எடுத்ததுனால எழுபத்தி மூணு வயசுக்கு மேலே வருது. உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த வயது காலகட்டத்தில் சுக்கிர தசை வந்தாலும் சரி, எந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சுக்கிர தசை நடந்தாலும் சரி, நல்ல ஒரு தசை அப்படின்னு சொல்லலாம். லக்னாதிபதி தசை, ராசிக்குடையவன் தசை, உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கே இருந்தாலும் சரி பொருள் சேர்க்கை உண்டு. உணவு பழக்க வழக்கங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் நலத்தில் இருந்து வந்த தொந்தரவுகள் இந்த குரு வக்கர காலங்களில் விலகும். ஏன்னா ஆறு குடையவன் ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், நோய்களை சொல்லக்கூடியவர். உடல் நலத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்துச்சுனாக்கா உடனடியாக தீர்வு கோரும். மருத்துவ செலவுகளாக கொஞ்சம் கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்கும் இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு. இந்த சுவாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த குரு வக்கர காலங்கள் அப்படிங்கிறது நல்ல ஒரு பொருளாதார மேன்மையை இந்த தசாபுத்தி ரீதியாக கொடுக்கும் குரு பகவான். நன்றி.